உங்கள் பேர்? மல்லிகா. அப்பா?
ராமசாமி.
ராமசாமியா? அம்மா?
அம்மா முனியம்மா.
முனியம்மாளா? எப்படி இங்கே வந்து சேர்ந்தீங்க? மெட்ராஸ்லேருந்து தப்பிச்சு வந்துருக்கீங்களா? ஏன் கல்யாணம் பண்ணிருக்கீங்களா? சரி, பக்கத்தில் பேசுறது. செத்து போயிட்டாரா? அவர் செத்து போயிட்டாரா? சரி, குழந்தை இல்லையா? இப்போ எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
3 வருஷமாக இருக்கும்.
3 வருஷமா. யாரும் உங்களை வந்து பார்க்கல? ஆ? சாப்பாடு செலவுல யார் செய்கிறா?
அவங்க செய்யுது.
ஹாஸ்பிட்டல்லே செய்கிறாங்களா? ம். எப்படி குளிக்க வைக்கிறாங்க?
ஆள் வருது.
எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி?
ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி.
அழுகக்கூடாது, கண்ணத்தோட அழுக. வாரத்துக்கு ஒரு தடவை வர்றாங்க.
டெய்லி வருவாங்க.
ட்ரெஸ்ஸு போட்டுக்க.
ஒன்றும் இல்லை.
அம்மா புடவை தரவா?
இல்லை, பாவாடை சட்டை எந்த பாவாடை.
பாவாடை சட்டையா? அம்மா புது புடவையே கொண்டாந்துருக்கேன், வச்சுக்கிறியா? ஒன்று தரவா? இந்த புடவையை வச்சுக்க. நீங்கள் என் நம்பரை கொடுத்துட்டு போகிறேன். ம், யார்கிட்டயாவது சொல்லி எனக்கு கால் பண்ணுங்க. இங்கே வர்றவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லுவேன்.
பெண்களே, ஒரு தாயின் அழுகுரல் கேளுங்கள். இந்த பெண்ணை பாருங்கள். எப்படியெல்லாம் அவள் தாய் தந்தை தவமிருந்து இவளை பெற்றிருப்பாள். அவள் இப்போது அவளுடைய கனவுக்காக யாரோ ஒருவனை மனதில் நினைத்து அவனுடன் ஓடி வந்து விட்டாள். ஓடி வந்து அவனும் இறந்து விட்டான். இப்பொழுது கைகால் செயலிழந்து அவளுக்கும் சூழ்நிலை சரியில்லாமல் எடுத்து உணவை கூட உண்ண முடியாத சூழ்நிலையில் ஒருத்தர் துணையுடன் தான் அவள் வாழ்ந்து வருகிறாள். எங்கும் அவளை வைத்துக்கொள்ள யாரும் அனுமதிக்கவில்லை. அதனால் மருத்துவமனையில் ஒரு இடத்தில் அவளை படுக்க வைத்து அந்த செவிலியர்களே அவளுக்கு தேவையான உணவு சாப்பாடு ஊட்டிவிட்டு அவளுக்கு வாரத்தில் இருமுறை குளிக்க வைத்து அவளுடைய பாத்ரூம் போகும் வசதி எல்லாமே செவிலியரே பார்க்கிறார். அவர்களுக்கு நம்மளால் முடிந்த வரைக்கும் நன்றியை தெய்வமாக நினைத்து கூற வேண்டும். பெண்களை எப்படி வேணாலும் வாழலாம் என்று வாழ்வது வாழ்க்கையிலே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து வாழுங்கள். பருவ வயதில் உங்களை அறியாமல் இந்த செல்போனில் பார்க்கும் ஒவ்வொரு செய்தியும் உண்மையான வாழ்க்கை என்று அதை நினைத்து நீங்கள் வாழ்ந்து வருகிறீர்கள். தானும் கெட்டும் தன் குழந்தைகளை எதிர்காலத்தையும் கெடுத்தும் வாழ்கிறார்கள். யோசித்து முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையை கடைசியில் யோசிக்கும் போது ஒன்றும் மிஞ்சுவதில்லை. தாய் தகப்பன் துணையுடன் ஆதரவுடன் வாழ்ந்து வாருங்கள். அனாதையாக இப்படி கடக்க வேண்டிய அவசியமில்லை. இது மாதிரி எண்ணற்ற குழந்தைகள், எண்ணற்ற பெண்கள் தன் நிலை தெரியாமல் தடுமாறி போய் கடைசியில் அழுது பயன் ஒன்றுமில்லை. முடிவெடுக்கும்போது உங்களால் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாமல் போய்விடும். தயவு செய்து சொல்கிறேன் பெண்களே, உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்க வேண்டும் என்றால், வாழ வேண்டும் என்றால் அற்ப ஆசைக்காண்டி உங்கள் ஆசைக்காக உங்களுடைய வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். அதற்கு மேல் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் குழந்தைகளுக்கும் நம் வரலாறு சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம் வாழ்க்கை நம் குழந்தைகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். ஆனால் நாம் தவறான பாதையில் போனால் நம் குழந்தைகளுக்கு நம் வாழ்க்கை எடுத்துக்காட்டாக இருக்காது. இப்போ இருக்கும் எல்லா உறவுகளும் தேவை என்று தேவையில்லை என்று உறவை வெறுத்து வெளியே போவீர்கள். ஆனால் ஒரு நாள் அந்த உறவுக்காக ஏங்கி நிற்பீர்கள்.